இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் ஒரு கராத்தே மாஸ்டர் என்று சொன்னால் உங்களில் எத்தனை பேர் இதை நம்புவீர்கள் என்பதற்கு தெரியாது. ஃபாதர் கராத்தே கற்றுக்கிட்டாரான்னு தெரியாது. ஆனால் நாம் இப்போ சிந்திக்க போகிற அருமையான ஒரு சிந்தனை, ஆன்மீகத்தில் கராத்தே மாஸ்டர். ஒரு முறை நான் கும்பகோணத்து அருகில் இருக்கின்ற சிக்கல் நாயக்கன்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பிரசங்கம் கொடுப்பதற்காக, ஜெபக்கூட்டம் நடத்துவதற்காக இதே போன்ற ஒரு அங்கி, இந்த கயிற்றோடு டூ வீலர் பைக்கில் போய்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு பள்ளி மாணவன் மறித்து எனக்கு லிஃப்ட் கொடுக்குறீங்களான்னு கேட்டான். சரி ஏறிக்கப்பான்னு சொன்னேன். அவன் கண்டிப்பாக கிறிஸ்தவ மாணவனாக இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்படி வண்டி ஓட்டிட்டு போகிறப்பே அவன்கிட்ட கேட்ட கேள்வி, சார் நீங்கள் கராத்தே மாஸ்டரா அப்படின்னு கேட்டான். எனக்கு உண்மையிலேயே சிரிப்பை அடக்க முடியலை. அப்போ வண்டியை நிப்பாட்டி ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டிட்டேன். சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த பையன் கேட்டான், ஏன் சார் சிரிக்கிறீங்க அப்படின்னு. இல்லைப்பா, இந்த உலகத்திலேயே இந்த அங்கியோட இந்த கயிற்றோட ஏகப்பட்ட பேர் பார்த்துட்டு அந்தோனியார் மாதிரி இருக்கீங்க, அசிசியார் மாதிரி இருக்கீங்க, தந்தை பியோ மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த உலகத்திலேயே இந்த கப்புச்சின் சாமியாரை, அந்தோனியார் சபை சாமியாரை பார்த்துட்டு கராத்தே மாஸ்டர்னு சொன்ன ஒரே ஆள் நீதான்ப்பா அப்படின்னு சொன்னேன். அவன் கேட்டான், சார் நீங்கள் கராத்தே மாஸ்டர் மாதிரி தான் சார் தெரியுறீங்க, இதான் நீங்கள் ஒயிட் பெல்ட் போட்டிருக்கீங்களே அப்படின்னு இந்த கயிற்று காட்டினான். அன்புக்குரியவர்களே, இந்த ஒயிட் பெல்ட், இந்த அங்கியை பார்த்தோனையும் கராத்தே மாஸ்டர் அந்த பையன் சொன்னது எனக்கு நகைச்சுவையாக வேடிக்கையாக இருந்தது. அதன் பிறகு கொஞ்சம் யோசிக்க பார்த்தேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஒரு முறை போய் காலையில் வெள்ளனமாக ஒரு கான்வெண்ட்டில் பூசை வச்சுட்டு இதே அங்கியோட கும்பகோணத்து பக்கத்தில் ஒரு இளநி, வெறும் வயிற்றுல இளநி குடிச்சா நல்லதுன்ட்டு இளநி வெட்டுறவர்கிட்ட போய் இளநி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் இளநியை சீவிக்கிட்டே கேட்குறாரு, நீங்கள் யோகா மாஸ்டரா அப்படின்னு கேட்டார். ஐயா நான் யோகா மாஸ்டர் இல்லை அப்படின்னு சொன்னேன். அடுத்தபடியாக இன்னொரு முறை இதே அங்கேயே போட்டுட்டு ஒரு ஜூஸ் கடைக்கு போய் ஜூஸ் குடிக்க போனால் அங்கே ஒரு வீட்டில் ஒரு அம்மா என்னைய பார்த்துட்டு நீங்கள் குங்ஃபூ மாஸ்டரா அப்படின்னு கேட்டாங்க. அங்கே பாருங்க, சத்தியமாக சொல்கிறேன், ஆண்டவருடைய பிரசனத்தில் சொல்கிறேன், எனக்கு கராத்தே பற்றியோ குங்ஃபூ பற்றியோ யோகா பற்றியோ ஒன்றுமே தெரியாது. ஆனால் படிக்காமலே 3 பட்டம் வாங்கியாச்சு. என்னென்ன பட்டம்? Karate master, yoga master, kung fu master. இயேசு எனக்கு பிரியமானவர்களே, ஆனால் ஆன்மீகத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு பார்த்தேன், நாம கராத்தே மாஸ்டரா பக்தியில மாறுறதுக்கு என்ன செய்யணும்? எபேசியருக்கு எழுதிய திருமுகத்துல 4வது அதிகாரத்துல 27வது வசனத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அலகைக்கு இடம் கொடாதீர்கள், அலகைக்கு இடம் கொடாதீர்கள். அதே போல பேதுரு எழுதிய முதல் திருமுகம் 5வது அதிகாரம் 9வது வசனத்திலே, அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், உலகெங்கிலும் உள்ள உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களைப் போலவே துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? ஆக சாத்தானை எதிர்த்து நிற்க வேண்டும், அலகையை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பவுலடியார் சொல்கின்ற அருமையான கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே 6வது அதிகாரத்திலே 10 முதல் 20 வரையுள்ள அருமையான வசனங்கள். கிறிஸ்தவ வாழ்வில் போராட்டம். நம்ம மனுஷ வாழ்க்கை என்பதே தூய ஆவிக்கும் தீய ஆவிக்கு எதிரான போராட்டம். குறிப்பா கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தூய ஆவிக்கும் தீய ஆவிக்கு எதிரான போராட்டம், நீதிக்கும் அநீதிக்கும் எதிரான போராட்டம். அன்புக்குரியவர்களே, இந்த போராட்டத்தில் நீங்களும் நானும் வெற்றி பெற வேண்டும் என்றால் பவுலடியார் குறிப்பிடுகின்ற அந்த போர்க்கலன்களை நாம் ஏந்திக் கொள்ள வேண்டும். அருமையாக சொல்கிறார், நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். நமது வல்லமை மட்டும் பத்தாதுங்க. நீங்க பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம் இருக்கலாம், பெரிய யோகா கத்திருக்கலாம், அல்லது குங்ஃபு கத்திருக்கலாம், அல்லது கராத்தே கத்திருக்கலாம், அல்லது இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரா இருக்கலாம். ஆனால் தீய ஆவியை எதிர்க்கக்கூடிய பலன் நம்மிடம் மட்டும் இல்லை, ஆண்டவருடைய பலன். ஆண்டவருடைய பலனை நாம தேடி நிற்கணும். அலகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள். ஆக அழகை எதிர்த்து நிற்கிறதுக்கு ஆண்டவர் கொடுக்கிற படைக்கலன்களை நாம ஏந்திக்கணும். ஏனென்றால் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை. ஆட்சி புரிவோர், அதிகாரம் செலுத்துவோர், இருள் நிறைந்த இவ்வுலகின் மீது ஆற்றல் உடையோர், வான்வெளியில் உள்ள தீய ஆவிகள் ஆகியவற்றோடும் போராடுகிறோம். ஆக ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு நம்ம ஜெபிக்க முயற்சி எடுக்கிறவ பாருங்க, சாத்தான் ஏதாவது ஒரு தொந்தரவு வச்சிருப்பான். போராடி போராடி தோற்று போகக்கூடிய நபர்களாக நம்ம இருக்கிறோமா, அல்லது போராடி போராடி வெற்றி பெறக்கூடிய நபர்களாக இருக்கிறோமா?
இந்த போராட்டத்துல ஈடுபடுறதற்கு மக்களே, நம்முடைய பவுலடியார் சொல்கின்ற அருமையான படைக்கலன்கள் என்னவென்றால், எனவே பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீதும் வெற்றி பெற்று நிலை நிற்க வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பதான் அந்த பையன் சொன்ன ஒயிட் பெல்ட் வரப்போகுது. நல்லா கவனிச்சுக்கங்க. அழகா ஆகையா சொல்கிறார், உண்மையை இடைக்கச்சையாக அணிந்து கொள்ளுங்கள். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில் மிக முக்கியமானது. உங்கள் சொல்லிலும் பேச்சிலும் உண்மை இருக்க வேண்டும். உங்கள் நடத்தையில் உண்மை இருக்க வேண்டும். உண்மையை இடைக்கச்சையாக அணிந்து கொள்ளுங்கள். முதலையா படைக்கலன் முதல் கொடுக்கிறாரு. முதல் ஆயுதம் என்னன்னா, உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கவசமாக அணிந்து நில்லுங்கள். ஒரு சோல்ஜரை, ஒரு போர் வீரரை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு சிறு பிள்ளைகள்ட்ட கேட்டால் தெரியும், பாகுபலின்னா நல்லா தெரியும். உங்களுக்கு எத்தனை மாதிரி சொல்றேன், பாகுபலியை ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையை இடைக்கச்சையா அணிஞ்சுக்கங்க. நீதியை மார்பு கவசமாக. போர் வீரனுக்கு மார்பு கவசம் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதுல மார்புல குத்தி ஈஸியா கொண்டு விடுவாங்க. இரண்டாவது, நீதியை மார்பு கவசமாக அணிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது மிக முக்கியமானது அவர் சொல்றது, அமைதியை அருளும் நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஆயத்த நிலையை உங்கள் காலில் மிதியடிகளாக போட்டுக் கொள்ளுங்கள். ஆக மிதியடியாக என்ன இருக்கணும்னா நற்செய்தி அறிவிக்கும் ஆர்வம். எனவே மூன்று படைக்கலன்களை கொடுத்திருக்காரு. முதல்ல உண்மை இடைக்கச்சை, நீதியை மார்பு கவசம், மூன்றாவதாக நற்செய்தியை அறிவிக்கும் ஆர்வத்தை மிதியடியாக அணிந்து கொள்ளுங்கள். நான்காவது மிக முக்கியமானது, என் நிலையிலும் நம்பிக்கையை கேடயமாக ஏந்திக் கொள்ளுங்கள். கேடயம் மிக முக்கியமானது. நீங்களாம் பார்த்தீங்கன்னா இப்ப சந்தியாகப்பருடைய சுருவத்தை பார்த்தா தெரியும், அவர் கேடயம் ஏந்தி வாள் ஏந்தி வருவார். லெஃப்ட் ஹேண்ட்ல என்ன இருக்கணும்? கேடயம். அந்த கேடயம் நமக்கு எதுவா இருக்கணும்? நம்பிக்கையை கேடயமாக ஏந்தி கொள்ளுங்கள். அடுத்து மிக முக்கியமாக அதை கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்து விட முடியும். நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. கடவுள் என்னதான் நமக்கு நம்முடைய பாவங்களால் நம்ம கடவுளை மனநோவ செய்திருந்தாலும் அவர் நம்ம மன்னிச்சிடுவாரு, நம்மளை மீட்டெடுத்துருவார் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கை. வாழ்க்கையில எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் நம்பிக்கையோட கடவுள் எனக்கு அந்த விடுதலையை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கேடயமா இருந்துக்கணும். அடுத்து மிக முக்கியமானது, மீட்பை தலை சீராகவும், மீட்பை தலை சீராக அணிந்து கொள்ளணும். கடைசியா கடவுளின் வார்த்தையை தூய ஆவி அருளும் போர் வாளாக எடுத்துக்கொள்ளுங்கள். போர் வாள். மக்களே, இன்னைக்கு சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அநேக நபர்கள்ட்ட இன்னைக்கு போர் வாள் இல்லை. நீங்களும் நானும் போர் வாள் இல்லாமல் போராட்டத்திற்கு, போர்க்களத்திற்கு சென்று இன்று போராட முயற்சிக்கிறோம், ஆனால் தோற்று போகின்றோம். மிக முக்கியமானது மக்களே, இந்த இறை வார்த்தையை, இந்த பைபிளை நம்ம போர் வாளா ஏந்திக்கணும். ஆக உண்மையை இடைக்கட்சியாக அணிந்து கொள்ளணும், நீதியை மார்பு கவசமா அணிந்து கொள்ளணும், நற்செய்தி அறிவிக்கும் ஆர்வத்தை காலணியா அணிந்து கொள்ளணும், நான்காவது நம்பிக்கையை கேடயமாக ஏந்தி கொள்ளணும், ஐந்தாவது மீட்பை தலை சீராக போட்டுக்கொள்ளணும், ஆறாவதாக மிக முக்கியமானது போர் வாளாக நம்முடைய இறை வார்த்தையை ஏந்தி கொள்ள வேண்டும். இது அனைத்தையும் நம்ம பிடிச்சிருந்தோம்னா அன்புக்குரியவர்களே, அன்பு சொல்கிறேன், இந்த 6 படைக்கலன்களும் நம்மிடத்தில் இருந்ததென்றால் நிச்சயமாக நீங்களும் நானும் வெற்றி பெற முடியும். இறுதியாக அன்பு மக்களே, இந்த போர் வாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போர் வாளுக்கு கைப்பிடியா இருக்கிறது தான் அந்த இறை வார்த்தை என்கிற போர் வாளுக்கு கைப்பிடியா இருப்பது இந்த திருச்செபமாலை. இந்த திருச்செபமாலையை நீங்கள் ஏந்தி கொண்டு இறை வார்த்தையை வாசித்து தியானித்து நீங்களும் நானும் போரிட்டால் போராட்டத்தில் நிச்சயமாக ஜெபிக்க முடியும், நிச்சயமாக வெற்றி பெற முடியும். எனவே இறுதியாக இந்த கராத்தே மாஸ்டர் சொல்கிறேன், நீங்களும் நானும் சாத்தானை எதிர்கொண்டு ஜெயிக்க வேண்டும் என்றால் இந்த ஆண்டவர் அருளும் போர்க்கலன்களை நாம் ஏந்தி கொண்டு போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். வெற்றி நிச்சயம். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.